வணக்கம். இந்த கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த முறை நமக்கு வந்து பாறை மீன்கள் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் முதல் முறை நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போகலாம்.
கயிறு பத்தி கயிறு பத்தி டேய் எங்க கூடியா கயிறு பத்தி புடியா. என்ன இல்ல என்ன இல்ல இழுத்து புடி. அப்படியே லேசா கீழ கீழ இது லேசா கீழ பாஸ். சாச்சு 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 சாச்சுங்க. மடி மடி டக்கு மடி அங்க இழுத்து
தம்பி நவுத்துற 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 நவுத்துற.
தள்ளிப்பிடிங்க தள்ளிப்பிடி.
அட போய போய மேல போற போய மேல போற. லேசா பணிச்சிரு பணிச்சிரு. மாமா ஆளுல மேல நின்னு இழுக்கணும் மாமா. கரைஞ்சிருச்சு. இரு மத்தல பத்தில. அடிக்க அடிக்க அடிக்க.
இந்த முறை நம்ம வந்து 16 பாகம் 17 பாகம் அந்த அளவில் நம்ம இழுத்துட்டு வந்திருந்தோம். அப்போ வந்து நம்ம வலை எடுத்தப்போ தான் நமக்கு இந்த மீன்கள் கிடச்சிருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ராப்பாறைன்னு சொல்லக்கூடிய மீன்கள் தான் அதிகமாக இதில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டன் அளவிலான மீன்கள் வந்து இந்த முறை நமக்கு கிடச்சிருக்கு. அது இல்லாமல் வலையும் கொஞ்சம் நமக்கு வந்து சேதாரம் ஆகிருக்கு ஒரு பக்கம். அந்த ரொம்ப அதிக அளவில் இல்லை, போன முறை நடந்ததை விட கம்மி தான். கொஞ்சமாக தான் சேதாரம் ஆயிருக்கு. ஆனால் மீன்கள் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து வலையில் சிக்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உயிரோடு இருந்தது அப்படின்னா அப்பங்குள்ள கிடைக்கிற மீன்கள் தான் அந்தளவுக்கு உயிரோடு இருக்கும். ஆனால் இந்த முறை வந்து நமக்கு கிடைச்ச மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா, மடியிருந்து எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா, அதில் பாதிக்கு மேலே வந்து மீன்கள் வந்து இறந்துருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் 1 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நமக்கு இந்த மீன்கள் கிடைச்சிருக்கும். வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கேமராவில் வந்து தண்ணி ஏதோ பட்டுருச்சு, சரியாக கவனிக்கல. அதனால தான் வந்து அந்தளவுக்கு கிளியராக தெரியல. இப்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கிளியராக தெரியும். இது வந்து நம்ம பகுதியில் வந்து ராப்பாறை அப்படின்னு சொல்லுவோம் அந்த மீன்களில் வந்து. அதுதான் இதில் வந்து அதிகமாகவே இருக்குது. ஒரு 4-5 விதமான பாறை மீன்கள் இதில் வந்து கலப்பாக தான் நமக்கு கிடச்சிருக்கு. என்னென்ன மீன்கள் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து நம்ம பகுதியில் வந்து ராப்பாறை அப்படின்னு சொல்லுவோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ 2.5 கிலோ இருக்கக்கூடிய அந்த சைஸ் தான் வந்து நமக்கு கிடச்சிருக்கு எல்லா மீன்களுமே. எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வெள்ளை கலராக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒயிட்டாக வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சாப்பிட்டீங்கன்னா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்புக்குனாலும் சரி, வறுத்தாலும் சரி, அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும் இந்த மீன் வந்து. இது வந்து கண்ணாடி பாறை அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா வந்து இந்த ஒட்டாப்பாறை அப்படின்னு கூட நாம சொல்லுவோம். இதில் மற்ற இடத்துல என்ன பேர் சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. மற்ற இடத்துல வந்து என்ன பேர் சொல்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்ச பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் சிவப்பு கலராக தெரியுது பாருங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் வந்து நம்ம மீன் தூக்கம்ல அந்த கூடை இருக்குது. அந்த கூடையோட கலர் வந்து இந்த மீனில் விழுது. அப்படின்னா பாருங்க வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இந்த மீனும் சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் இந்த மீனில் என்னென்னா வந்து இந்த செதில்லாம் இருக்கும்ல மீனில், அது மாதிரி செதிலே இந்த மீன் கிடையாது. முழுக்க முழுக்க செதை மட்டும்தான் இதில் வந்து. இந்த ரெக்கை அந்த மேலே இருக்கிற அந்த ஓரத்தில் இருக்கிற ரெக்கையெல்லாம் வெட்டிட்டோம் அப்படின்னா மீனில் வந்து கட் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக இருக்கும் இந்த மீன். மற்ற மீன்கள் மாதிரி செதில் தட்டணுங்கிற அவசியம்லாம் இதில் இல்லவே இல்லை. அடுத்ததாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து கட்டாப்பாறைன்னு சொல்லக்கூடிய மீனை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பகுதியில் வந்து இது வந்து தேலாப்பாறை அப்படின்னு சொல்லுவோம். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து செதில் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் இந்த மீன் சமைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த தோலை உரித்து எடுத்து தான் சமைப்பாங்க. ஏன்னா வந்து தோல் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செதில் வந்து லைட்டாக பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து செதில் தட்டுறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால தான் இதை சமைச்சு சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா தோலை உரிச்சிட்டு சமைச்சு சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் இது வந்து. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அதிக அளவில் ஓரளவுக்கு அந்தளவுக்கு பெரும்பாலும் செதை இருக்காது. இது கருவாடுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த மீன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம இதில் வந்து இது வந்து வரி ஓரா அப்படின்னு சொல்லுவோம், பச்சை ஓரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து முயல் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து இது என்ன பேர் அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மேலே கீழே ரெண்டு பக்கத்தில் வரிசையில் அந்த முள் இருக்கும். முள்ளுலாம் ரொம்ப வந்து குண்டூசி மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் அந்த முள். குத்துனுச்சு அப்படின்னா தேள் கொட்டின மாதிரி பயங்கரமாக கடுக்கும் அந்த மீன்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாதி மீன் அளவுக்கு நம்ம வந்து ஐஸ் பெட்டிக்குள்ளே ஐஸ் வச்சாச்சு. இன்னும் மீதி மீன்கள் தான் இருக்குது. இதையும் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு 3 வகையாக வந்து மீனை பிரித்து வந்து நம்ம வந்து ஐஸ் பெட்டியில் வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கறியை போய் நம்ம வந்து மீன் விற்பனை செய்யும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும், எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து வச்சோம் அப்படிங்கிறதுனால. அடுத்தது நம்ம பார்க்க போகிற மீன் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த புள்ளி பெருவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பகுதியில் சொல்லுவோம். அந்த மீன் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏற்கனவே நம்ம இதை வீடியோ போட்டுருவோம், இருந்தாலும் வந்து கேட்டிருந்தீங்க, அதனால் வந்து சொல்கிறேன். இது வந்து இந்த புள்ளி பெருவை அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் பாறை வகை சேர்ந்த மீன் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் கொஞ்சம் கலப்பாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு 2.5லேருந்து 3 கிலோ அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தன கலராக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த மீன். அதில் வந்து கருப்பு கலர் இந்த புள்ளி இருக்குது பாருங்கள். அப்படி புள்ளி இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா இது வந்து புள்ளி பெருவை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மீனில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரொம்ப பெரிய சைஸு கூட வளரும். இந்த வகையான இந்த புள்ளி பெருவைன்னு சொல்லக்கூடிய மீனில் வந்து கிட்டத்தட்ட 15 கிலோ 20 கிலோ அப்படி இருக்கக்கூடிய மீன்கள் கூட இருக்கும் இதில். இது வந்து சங்கு வெலை மீன் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்க்குறது எப்படின்னா, அந்த சங்கை நம்ம வச்சு நம்ம கீழே வச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அதே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து சங்கு வெலை மீன் சொல்லுவோம். இந்த வெலை மீன் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வகையான மீன்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இது. இதில் உள்ள பார்த்தீங்கன்னா அந்த சதையெல்லாம் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் உள்ள செதில்லாம் வந்து ஓரளவுக்கு பெருசாகவே இருக்கும். செதில் தட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மீன்கள்லாம் கிடைச்சிது அப்படின்னா வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம கடல் பயணத்தில் வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள். வேறு ஏதாவது வந்து வீடியோ நம்ம வந்து எடுத்து போடணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா எப்போதுமே நம்ம ஒரே மாதிரி வீடியோ நம்ம போட்டுட்டு இருக்கிறதுனால வந்து அதிக அளவில் மீன்கள் கிடைக்கும் போது மட்டும்தான் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் சொல்கிறேன், சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.